நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம சூப்பராக இருக்குது, செம காமெடியாக வேறு இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு நகையை வந்துட்டு எப்படியும் இப்போது அவன் தான்க்கா எடுப்பான், நீ வேணால் பார்த்துட்டே இரு, அப்போ தெரியும் நான் சொன்னதெல்லாம் உண்மை தான் அப்படின்னு. உங்ககிட்ட நடிச்சுக்கிட்டு இருக்காங்க்கா அப்படின்னு சொல்ல, போதும் போதும் கொஞ்சம் நிறுத்து, முதல்ல ராஜா போய் சைன் போடுறானா பார்ப்போம், அதுக்கடுத்து இதெல்லாம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்ல, மாட்டினடா இன்னைக்கு நீ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு சந்திரா பார்த்துட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் அங்கே ஆஃபீஸரும் வந்துடுறாங்க. சைன் போடுறதுக்கு வந்துட்டு பேரன் தான் வந்து சைன் போடணும் இல்லையா, வேமா ராஜா வந்துட்டு உள்ளே போகிறாரு. கார்த்தி இவங்க எல்லாருமே கூட தான் வந்துட்டு சேர்ந்து போகிறாங்க, பெரியவங்க எல்லாருமே. ராஜா சைன் போடுற மாதிரி தான் இருக்குது. ஆனால் நகையெல்லாம் வந்துட்டு எடுத்து வச்சிடுறாங்க. சந்திராவுக்கு ஒன்றுமே ந புரியல இங்கே என்ன நடக்குது அப்படின்னு. எப்படிரா இவன் சைன் போடுறான், இந்நேரத்துக்கு அவன் தானே போட்டிருக்கணும், அவன் போட்டால் தானே நகையெல்லாம் எடுத்து கொடுப்பாங்க, ஐயோ எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா வந்துட்டு யோசனை பண்ணிக்க நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கிடையில் சாமுண்டீஸ்வரி வேற சந்திராவை பார்த்து பார்த்து அப்படியே முறைச்ச மனே நின்று நிற்கிறாங்க. அப்போது சந்திரா நினைக்கிறாங்க, ஐயோ நம்ம இப்போ பொய் சொன்னோம்ல, அக்கா நினப்பா முறைக்க வேற செய்கிறாளே, இப்போ இவனை மாட்டி விடுறோன்னு வந்துட்டு நம்ம தான் மாட்டிக்கிட்டோம் போலயே அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா பதட்டத்திலே நின்றுட்டு இருக்க, அங்கிட்டு வந்துட்டு நகையை பார்த்ததும் பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்தாங்க இதான் வந்துட்டு கோவிலில் உள்ள அம்மன் நகையெல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்து எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்ல, நகையை பார்த்ததும் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்துட்டு அதை தொட்டு பார்த்து கும்பிட்ற மாதிரி வந்துட்டு இது பண்ணுறாங்க. நல்ல வழியாக என் பேரன், அதாவது என் பேரன் சைன் போட்டு நகையெல்லாம் எடுத்தாச்சு சாமுண்டீஸ்வரி, நீயும் இந்த இடத்துக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி பாட்டி வந்துட்டு சொல்கிறாங்க. சந்திரா வந்துட்டு இதெல்லாம் எனக்கு ஒன்றும் தேவை கிடையாது, வாக்கா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு சாமுண்டீஸ்வரி இழுத்துட்டு வெளியில் வர்றாங்க. அங்கத்துல வந்துட்டு கார்த்தி பாட்டியை பார்த்து இப்படி கண்ணசிக்கிறாங்க. எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, மாப்பிள்ளை இந்நேரத்துக்கு அவங்க கொதிச்சு போயிருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு பயங்கர ஃபன்னாக வந்துட்டு பேசுகிறாங்க. பாட்டி சொல்கிறாங்க, நான் கூட ரொம்ப பயந்துட்டேன், இந்த சாமுண்டீஸ்வரி சந்திராவும் சேர்ந்து ஏதாவது பிரச்சனை பண்ணிடுவாங்களோன்னு, அவள் ஏன் தான் இப்படி இருக்காளோ, உன்னை மாட்டி ஒன்றுன்னு இப்படி அலையிறாளே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்துட்டு சொல்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு கார்த்தி சொல்கிறாங்க, பாட்டி நகை நல்லபடியாக கிடச்சிருச்சுல, இதுவே போதும், நீங்கள் முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க, மற்றது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு வெளியில் வராங்க. அதே சமயத்தில் வெளியில் சாமுண்டீஸ்வரியும் சந்திராவும் வந்துட்டு நின்று பேசிகிட்டு இருக்காங்க. கோவமாக வந்துட்டு சந்திராவை திட்டிகிட்டு இருக்காங்க. நீ வந்துட்டு ஒரு தடவை சொன்னால் கேட்க மாட்டேல, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே தான் இருக்க ராஜாவை பற்றி, அவள் இது பண்ணுறா அது பண்ணுறான்னு, உன்னை நம்பி நம்பி போகிறப்பெல்லாம் வந்துட்டு எப்போவுமே அது ஏமாந்த மாதிரி தான் போயிடுது. பேங்குக்கு கூப்பிட்டு வந்து செருப்பால் அடிக்கிற மாதிரி என்னை இப்படி ஏமாற்றி வச்சிட்டேல, இனிமேல் உன் பேச்சை கேட்டு நான் எங்கேயும் வரமாட்டேன் சந்திரா அப்படின்னு சொல்ல, அக்கா நான் சொல்கிறது உண்மைதான்க்கா, ஆனால் இங்கே இது எப்படி நடந்துச்சுன்னே தெரியலக்கா, இங்கே வந்துட்டு எல்லாருமே பொய் சொல்கிறாங்கக்கா அப்படின்னு சொல்ல, ஆமாம் நீ மட்டும்தான் உண்மை பேசுகிற, மற்றவங்கெல்லாம் பொய் சொல்கிறாங்கன்னு அப்படித்தானே, இனிமேல் மாப்பிள்ளையை பற்றி எதுவும் தப்பு தப்பாக சொல்லாத சந்திரா, உனக்கு பிடிக்கல அப்படின்றதுக்காக என்னத்தையாவது வந்து ஒன்று சொல்லி ஏன் நேரத்தை வேஸ்ட் பண்ணி என்னையும் அசிங்கப்படுத்திட்டு இருக்க, அந்த கிழவி முன்னாடி மறுபடி மறுபடி வந்துட்டு நிற்கிற மாதிரி இருக்கு, வா முதல்ல இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு கோவமா சாமுண்டீஸ்வரி அவங்க திட்டிட்டு கிளம்பிடுறாங்க. சந்திரா மட்டும் அப்படியே வெறி பிடிச்ச மாதிரி நின்றுக்கிட்டு இருக்க அந்த இடத்துக்கு சிரிச்சுக்கிட்டே மாசா நக்கலாக வந்துட்டு கார்த்தி வர்றாங்க. என்னது அப்படியே ஒரு மாதிரி கோவத்தில் நிற்கிற மாதிரி இருக்குது, கோவம் பயங்கரமாக வருமே அப்படின்னு சொல்ல சந்திரா வந்துட்டு டேய் அப்படின்னு சொல்லிட்டு முறைக்கிறாங்க. ஆ ரொம்ப கோவப்படாதீங்க, நீங்களும் புதுசாக என்னென்னலாமோ ஐடியா பண்ணி என்னை மாட்டி விடலான்னு தான் பார்க்குறீங்க. ஆனால் என்ன பண்ணுறது, சுத்த வேஸ்ட்டே, வாய்ப்பே இல்லை. நீங்கள் என்னை மாட்டி விடுறதுக்கு முன்னாடி கூடி சீக்கிரம் அத்தையே உங்களை வீட்டை விட்டு வெளியில் அமுச்சு விட்ருவாங்க போல் அப்படின்னு சொல்ல, ரொம்ப ஆடாத, நீ எத்தனை நாளைக்கு இப்படி அக்காவை ஏமாற்றிக்கிட்டு இருக்க, நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்ல, நான் ஒன்றும் ஏமாத்துறது குடும்பத்தை கஷ்டப்படுத்துறது கிடையாது, இந்த குடும்பத்தை ஒன்று சேர்க்கறதுக்காண்டி. ஆனால் நீங்கள் பண்ணுறீங்க பார்த்தியா, அதுதான் ரொம்ப தப்பு. கூடிய சீக்கிரம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு நீங்களே வெயிட் பண்ணி பாருங்கள். ஏன் நான் நினச்சது நடக்குமா, நீங்கள் நினச்சது நடக்குமா, அந்த கடவுள் எப்போவுமே நல்லவங்களுக்கு தான் துணை இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக வேறு ஏதாவது ட்ரை பண்ணுங்கண்ணே அப்படின்னு அங்கேருந்து சிரிச்சுக்கிட்டே வந்துட்டு கார்த்தி கிளம்ப, என்கிட்டே வாடா சவால் விட்டுக்கிட்டு இருக்க, இந்த குட்லக்கு உனக்கு எத்தனை நாள் இருக்குதுன்னு பார்ப்போம், என்கிட்ட ஒரு நாள் சிக்காமலா போயிடுவேன், ச்சே இப்படி ஆயிடுச்சே, அக்கா கிட்டே என்னை அசிங்கப்படுத்திட்டேல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக வந்துட்டு விறுவிறுன்னு அவங்களுக்கு காருக்கு வர்றாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.